இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொரு மனித உயிருக்கும் மிகவும் முக்கியமான விஷயங்கள் மூன்று. அதில் முதலில் கல்வி, இரண்டாவது நல்ல ஆரோக்கியம், மூன்றாவது வாழ்க்கைக்கு தேவையான போதிய வருமானம். இந்த மூன்றிற்குரிய திருப்புகழ்கள் என்னென்ன என்பது பற்றி பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் கல்விக்கான திருப்புகழ். இந்த திருப்புகழ் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது பாடலாக அமைந்துள்ளது. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாய் கதியே சொற்பர வேலே கருவூரிற் பெருமாளே. இது கல்விக்கான திருப்புகழ். நோய் தீர்க்கும் திருப்புகழ். இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகழல் நோய்கள் இவையோட பெருவயிற் ஈளை எரிகுல சூலை பெருவயில் வேறு முல நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைபாடி வருமொரு கால வயிரவ னாட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதி லுறைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடைப் பூவின் நடுவினில் வேறு தணிமலை மேவு பெருமாளே. மூன்றாவது திருப்புகழ் நல்ல செல்வ வளம் தரக்கூடியது. நாற்பத்தி மூன்றாவது திருப்புகழ் பெருக்கச் சஞ்சலித்து என்று தொடங்கும் பாடல். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பு அற்றும் குறைப்பு உற்றும் பொது மாதர் பிரியப்பட்டு அங்கு அழைத்தது தம் கலைக்குள் தங்கிடப் பட்சம் பிணித்து தம் தனத்தைத் தந்து அணையாதே. புரைக்கு உன் பதத்தைத் தந்து எனக்குத் தொண்டு உறப் பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்ததற்கும் கருத்தில் கண்படக் கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கி கண் களிக்கத் தெண்டனி யிட்டுத் தன் புலத்தில் செம் குற்றத்திற்கு அன்புறச் சித்தம் தளர்வேனோ. சலிப்பு உற்று அங்கு உரத்தில் சம்பர மித்துக் கொண்டு அழைத்துத் தன் சமரத்தில் சங்கரிக்கத் தண்டிய சூரன் சிரத்தைச் சென்று அறத்துப் பந்தடித்துத் தின் குவட்டைக் சிரத்தைச் சென்று அறத்துப் பந்தடித்துத் தின் குவட்டைக் கண்டு இடித்துச் செந்திலில் புக்கு அங்கு உறைவேனோ. சிறக்க அற்க அஞ்சு எழுத்து அத்தம் திருச்சிற்றம்பலத்து அத்தன் செவிக்குப் பண்பு உறச் செப்பும் பெருமாளே. இந்த மூன்று திருப்புகழுமே நம்மளுடைய வாழ்க்கையோட ரொம்பவுமே தொடர்புடையது. எத்தனையோ திருப்புகழ்கள் நம்ம கேட்டிருப்போம். ஆனாலும் இந்த திருப்புகழை தினமும் காலை மாலை சொல்லி வர நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாவதை நாம் நிச்சயமாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது போல் மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thanks for வாட்சிங்.